மகாபெரிவாச்சரணம். மனிதர்கள் அனைவருக்குமே ஒரு சின்ன ஏக்கம் இருக்குங்க. என்ன அப்படின்னா, அந்த காலத்துலலாம் முனிவர்கள், ரிஷிகள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தவம் பண்ணாங்க, வரம் வாங்கினாங்க. நமக்கு மட்டும் அந்த வாய்ப்பு கிடைச்சா நம்ம கடவுள்கிட்ட இந்த வரம் கேட்கலாம், அந்த வரம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஆனால் ஒரு உண்மை என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, கடவுள் எல்லாருக்குமே ஒரு வரம் கொடுத்துருக்காருங்க. அப்படி என்ன வரம் நமக்கு தெரியாம இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த திறமை தாங்க. இந்த திறமை சொல்லும் பொழுது ஒவ்வொருவர்கிட்ட ஒரு திறமை இருக்குங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம திறமைன்னா என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, எதுலையுமே முதல்ல வந்தா மட்டும்தான் திறமை, பெரிய பெரிய பணக்காரங்களா இருக்கணும் அப்படிலாம் நினைச்சிட்டு நம்ம ஒரு சில லிஸ்ட் வச்சிருப்போம். அதுதான் நம்ம திறமைன்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாதுங்க. ஒவ்வொருவரிடமும் ஒரு திறமையை கடவுள் வரமா கொடுத்துருக்காரு. ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பொறுமையாக பேசுவார். அவருக்கு கோபமே வராது. பிள்ளைங்க கிட்ட யார்கிட்ட இருந்தாலும் கோபப்படவே மாட்டார். அது அவருக்கு இருக்கக்கூடிய அந்த திறமை. இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா அந்த பேச்சு திறமை இருக்கும். அந்த பேச்சால எல்லாருமே ஜெயிச்சிருவார். அது பெரிய திறமை. இன்னொருத்தவங்க இப்போ பெண்கள்னு பார்த்தோம் அப்படின்னா, வீட்டில் தாங்க இருக்கோம், எங்ககிட்ட என்ன திறமை இருக்குன்னு நம்ம சலிச்சுக்குவோம். அப்படி கிடையாதுங்க. அந்த வீட்டை நிர்வாகம் செய்யக்கூடிய திறமை உங்ககிட்ட இருந்துச்சுன்னா ஒரு நாட்டையே நம்ம வந்து நிர்வாகம் செய்ய முடியும் அப்படின்னு ஒரு லீடர்ஷிப் ஸ்கில் நம்ம கிட்ட இருக்குங்க. ஆக இப்படி ஒவ்வொருவரிடமும் ஒரு திறமை இருக்கு. சரி, இந்த வரத்தை கொடுத்தாரே, நம்ம கடவுளுக்கு ஏதாச்சும் ஒரு ரிட்டர்னாக ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு நம்ம என்னைக்காச்சும் நினைச்சிருக்கோமா? கிடையாதுங்க. அப்ப நம்ம என்ன பண்ணுனா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார் அப்படின்னா, நமக்கு என்ன திறமையை ஒரு வரமா கொடுத்தாரோ அதை வச்சு நாங்கள் ஒரு பெருசு செய்யணுங்க. ஒரு பெரிய நல்ல விஷயங்களை செஞ்சோம் அப்படின்னா அதுதான் கடவுளுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பரிசு. ஆக இந்த ஒரு விஷயத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா யாருக்குமே குறைகள் அப்படிங்கிற விஷயம் மனசுல இருக்காதுங்க. எல்லாருமே நிறைகள் உள்ளவர்களாகத்தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க கிட்ட இனிமே கொஞ்சம் உன்னிப்பாக கவனிச்சு பாருங்களேன். ஆமா, இவங்க கிட்ட இந்த திறமை இருக்கு, அடடா இத்தனை நாள் நம்ம கவனிக்காம போயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம கவனிக்க ஆரம்பிப்போங்க. அதுதான் அந்த பார்க்கக்கூடிய அந்த பார்வை. எப்ப அந்த பார்வை மாறும் அப்படின்னா, நம்முடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும் அதற்கு தகுந்த மாதிரி தான் அங்கே பார்வை இருக்கும். இப்போ நம்ம எண்ணம் என்ன நினைக்க ஆரம்பிச்சிருச்சு, ஒவ்வொருவர்கிட்டவும் ஒரு திறமை இருக்குன்னு. இப்போ இனிமேல் என்ன பண்ண ஆரம்பிச்சிரும், நம்ம குழந்தைங்க கிட்ட கூட படிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு திட்ட மாட்டோம். அந்த குழந்தைகிட்ட ஏதோ ஒரு திறமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை தேடி கண்டுபிடிச்சு அந்த திறமைக்குள்ள கொண்டு போயிட்டோம் அப்படின்னா அந்த குழந்தையும் பெரிய சாதனையாளர்களாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அப்படித்தான் பெரிய பெரிய சாதனையாளர்கள் வந்தாங்க. நம்ம நினைக்கிறோம் படிச்சா மட்டும்தான் இது முடியும் அப்படின்னு. படிப்பு கண்டிப்பா வேணுங்க. அதனால அந்த ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கினா மட்டும்தான் அவங்க முடியும்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அது ரொம்ப தப்புங்க. படிப்பும் வேணும். அந்த படிப்பு அப்படிங்கிறது வந்து நம்முடைய அறிவை வளர்த்து கொள்வதற்கு, அதோடு அவங்களுக்கு எதுல ஆர்வம் அப்படின்னு பார்த்து அந்த திறமை ஒன்று இருக்கு இல்லையா, அந்த திறமையை கண்டுபிடிச்சு வளர்த்துட்டோம் அப்படின்னா அதை விட சந்தோஷப்படுறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. யாருங்க? அந்த கடவுள் தான். ஆஹா, நம்ம கொடுத்த வரத்தை இந்த ஜீவன் அற்புதமாக பயன்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாராம். இதுதான் நாம் அவருக்கு திரும்ப கொடுக்கக்கூடிய ஒரு பரிசு. மகாபெரியவா சரணம்.